கைஸ், இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அப்படியே குலசை கிளம்பியாச்சு எல்லாரும் கார் எடுத்துட்டு. இன்னைக்கு வந்து இன்னும் மூணு நாள் ஒன்று பேசணும்.
நான் தான் பேசணும்.
ம்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, இப்போ நாங்கள் நாங்கள் குலசைக்கு போக போகிறோம். ஏன்னா இப்போ தசரா திருவிழாவை முன்னிட்டு குலசையில குலசையில தசரா திருவிழாவை முன்னிட்டு இப்போ அங்கே ஒரே கலகலப்பாக எல்லாரும் வேஷம் கட்டி வருவாங்க.
நல்ல க்ரௌடா இருக்கும்,
அதை பார்த்து பார்த்து நம்ம என்ஜாய் பண்ண போகிறோம். அதனால இப்போ நாங்கள் சிரட்டை பிள்ளையார் கோயிலில் இருக்கோம் வந்து.
நிறைய கலை நிகழ்ச்சிலாம் நடக்கும். அதை பார்த்து நம்ம வீடியோ போட்டுட்டே இருப்போம். உங்களுக்கு ஃபுல் அப்டேட் வந்துட்டே இருக்கும், பார்த்துட்டே இருங்க.
அதனால தான் நம்ம என்னன்னா எந்த ட்ரிப்போட இன்னைக்கு ஒரு நாளைக்கே முன்னையே நம்ம கொலை செய்ய போகிறோம். ஏன்னா வந்து ஒரு நாள் ஆமாம், அந்த அக்காவை பார்க்க
ஏன்னா ஒரு அக்கா ஆடுவாங்கன்னு இவன் சொன்னான்.
உறக்கல நிறைய காடுவாங்க.
தான் போகிறோம். நிறைய அக்கா ஆடுவாங்க. அந்த அக்காலெலாம் பார்த்துட்டு நான் வீடியோ எடுத்து போடுறேன். ஏன்னா என் தம்பி வந்து அக்காவை பார்க்க மாட்டான், நான் மட்டும் தான் அக்காவை பார்ப்பேன்.
அவன் குனிஞ்சிருப்பான், இப்படி தலையை பார்த்து கீழே தரையை பார்த்துட்டு குனிஞ்சிருப்பான்.
அக்காவை பார்க்க போகிறேன். ஆமாம், அவன் அக்காவை
அக்காவை பார்க்க மாட்டேன், ஏதாவது பிள்ளைகள் இருந்தால் பார்க்க.
ஆண்டியே தான்
ஆண்டியை பார்க்கணும், அக்காவை பார்க்கக்கூடாது. சரியா?
ஆண்டி பார்க்கலாம். ஆண்டி எதனால பார்க்க?
நான் பார்க்கல,
உங்க அப்பா
ஆண்டில.
நான் பார்க்கல. Sorry friends, wrong number.
இவன் தானே சொன்ன, இவன் தான் சொன்ன. இல்ல உங்க அப்பா அந்த வீடியோ பாப்பாரு பாத்துக்கா.
Sorry friends, we are coming to college because we are studying in B C A first year and second year, this first year, third year.
இல்ல ஆஃப் பண்ணிட்டான்.
மீண்டும் சந்திக்கலாம்.
ஆண்டின்னு சொல்லிட்டு ஏதோ ஆண்டி இருந்துச்சு நம்ம டீட்டெயில்ஸ் தெரியக்காண்டி அவ்வளோதையும் அப்படி சொல்லியிருக்கான்.
நான் அப்படி சொல்ல ஃப்ரெண்ட்ஸ், ஆண்டியை பார்ப்பாங்க, ஆனால் அக்கான்னு சொல்லிட்டு யாரும் பார்க்காதீங்க. அது இது ஒரு அவேர்னஸ் வீடியோ. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
திரும்பவும் குலசையில போய் சந்திப்போம்.
இல்லை, ஒவரில போய் சந்திப்போம். ஒவரில போய் டீ குடிப்போம்.
ஓரில் போய் டீ குடிக்கணும்.
டீ குடிச்சிட்டு நாங்கள் வந்து விளாக கண்டினியூ பண்ணுறோம்.
இப்போ நாங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஓரியில் வந்து டீ தான் குடிச்சிட்ருக்கோம். இங்கேருந்து டீயை குடிச்சிட்டு நேராக நம்ம எங்கே போக போகிறோம்னா நம்ம குலசை முத்தாரம்மன் கோயிலுக்கு தான் போக போகிறோம். அங்கே போயிட்டு நம்ம விளாகில் வந்து ஒவ்வொரு வீடியோவும் பயங்கரமாக வைக்கிறோம்.
அப்படிதான் திரும்ப வை,
இது வந்து part one video. Part two வீடியோவில் வந்து கோயிலில் வந்து நடக்கக்கூடிய ஃபங்க்ஷன் எல்லாமே, டான்ஸு ப்ரோக்ராம் எல்லாமே வச்சு சூப்பராக நீட்டாக ஒரு வீடியோ போடலாம்.
தம்மையிலுக்கு photo கிடச்சிருவோம். நாங்கள்
நம்ம சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துட்டு போங்க. தம்பி என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா தம்பியை வாயில் வடையை வந்து சூடாக போட்டுட்டான். அது வாயெல்லாம் அவிஞ்சு போன மாரி அவனுக்கு ஃபீல் ஆகிட்டான்.
காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஓரில டீ குடிக்க வந்தோம். டீ குடிச்சிட்டு வடலாம் சாப்பிட்டுருக்கோம். வடலாம் தரமா இருக்கு. ஆனால் ஒரே எண்ணெய்.
நம்ம இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா குலசேகரப்பட்டினத்தில் தான் இருக்கோம்.
இல்லை இல்லை இல்லை, மணப்பாடுல இருக்கும்.
மணப்பாடில் இருக்கோம். கோயிலுக்கிட்ட போகலை. இப்போ வந்து என் ஃப்ரெண்டு என்ன ஐஸ் வாங்கி தரேன்.
ஐஸ்
அந்த ஐஸை நம்ம
வெயிலுனா வெயில், அப்படி ஒரு வெயில் மக்களே, ஒரு இடம் அவ்வளோ முடியல.
அதை நான் அந்த ஐஸை குடிச்சு டேஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்மளும் இப்போ ஐஸ் வாங்க வந்தாச்சு.
ஐஸ்லாம் இங்க ஒரு ரேட்டு எட்டுலாம். நீங்க முடிஞ்சா இந்த வண்டிக்குள்ள ஐஸ் போட்டு ஒரு பெட்டிக்குள்ள வச்சு கொண்டு வாங்க.
கண்டிப்பாக இங்கே வந்து ஐஸ் கடை யாராவது போட்டிங்கன்னா பணக்காரன் ஆயிரலாம். நீங்களும் வந்து போட்டுக்கோங்க.
கன் கன்ஃபார்ம் ஆயிடலாம். இங்க ஐஸ் இருந்தாதான் வாழ்க்கைங்கிற மாதிரி இருக்கு.
ஐஸ் எவ்வளோ பைசு? என்ன ஐஸ் வேணும்?
எனக்கு இந்த சாக்கோபார் முப்பது ரூபா இருக்கு, ஐம்பது ரூபா இருக்கு.
எனக்கு ஒரு மேங்கோ இருக்கா? ஜாக்கப்பாரில் மேங்கோ என்ன ஒரு மேங்கோ தாங்க.
எந்த மாதிரி
பத்தா பத்து இருக்குன்றத பார்த்துக்கணும், அவ்வளவுதான் இருக்கு.
அண்ணா ஆஃபர் உண்டானே.
இது எங்க தம்பி ஆஃபர்? நானே ரெண்டு நாலு ஆறு இருக்குன்னா.
இது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு தான். இப்போ நாங்கள் எங்கே போய்ட்டுருக்கோம்னா குலசை முத்தாரம்மன் சன்னதி தான் போய்ட்டுருக்கோம். எல்லாரும் வேஷம் கட்டிட்டு போய்ட்டுருக்காங்க. பயங்கர கூட்டமாக இருக்குது. இப்போ இங்கே வந்து நான் வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னால் தசராவுக்கு வரும்போது என்னென்னு பார்த்தீங்கன்னா கோயிலுக்குள்ளே போகக்கூடிய பக்தர்கள்லாம் வந்து ச மேளம் தப்பட்டை அது இதுன்னு வச்சு ரொம்ப ஜாலியாக ஆக்ரோஷமாக போவாங்க. இப்போ வந்து அப்படி கிடையாது. இப்போ வந்து கூட்ட நெரிசலுக்காண்டி கொட்டு மேளம் எதுவுமே இல்லாமல் சும்மா அமைதியாட்டு போகிற மாதிரி தான் இருக்குது. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அந்தளவுக்கு ஒரு என்ஜாய்மெண்ட்டே இல்லை. ஏன்னா எல்லா பக்தர்களும் வந்து நூறு நாள், நாற்பத்தோரு நாள், இருபத்தோரு நாள் விரதம் இருந்து வருவாங்க. அவங்களுக்கு ஆக்ரோஷமாக இருக்கணும்னா வந்து இந்த மாதிரி கொட்டு மேளம்லாம் வச்சு போனால் தான் அவங்களுக்கு ஒரு ஜாலியாக இருக்கும். இதில் உள்ள டான்ஸு தசரா வீடியோ எல்லாமே நெக்ஸ்ட் பார்ட் டூலாம் வந்து வீடியோவாக வரும். நம்ம சேனலை போய் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள்.